என்ன நடந்தது?
முதல் அந்த வேறு பள்ளிக்கூடத்தாக்கள் வந்து எங்கள் பள்ளிக்கூடத்துக்கு பூந்து அந்த இதெல்லாம் அடிக்கவ மேலே அடிக்க இவர் கலைக்க போயலை. அடி எடுத்து அடிச்சவ அந்த வேறு பள்ளிக்கூடத்தாக்கள் அடிக்க அவ தூசணத்தால பேசி போனான். நாங்கள் எல்லாம் எட்டி பார்த்தோம். நாங்கள் எட்டி பார்க்க வந்து அடிச்சார். பிறகு தமிழ் பாட டீச்சர் வந்து பாடம் தந்தவ 12 கேள்வி நான் எழுதி கொண்டிருக்க பிறகு நாங்கள் ஒரு பிள்ளைங்க செய்யலை. பிறகு வந்து திருப்பி அடிச்சோம். திருப்பி சும்மா வந்து அடிச்சோம். முதல் நாங்கள் முதல் தான் எட்டி பார்த்துனாங்க. அதுக்கு பிறகு சும்மா வந்து அடிச்சோம். முதல் எட்டி பார்த்ததுக்கு அடிச்சு போட்டோம். பிறகு சும்மா வந்து அடிச்சோம் கிடையாது. வேறு பள்ளிக்கூடம் கிரிக்கெட் அடிக்கிறவ அவ எங்கண்ட அந்த ரோட்டால தான் போகிறவ. அப்போ இவ கேட்டு திறந்து விட்டவ. அது அவ உள்ளுக்கு வந்து அடிக்க இவர் போய் கலைக்கவர். கலைக்க போகல. எல்லாரும் உள்ளுக்கு அப்படியே உள்ளுக்கு வந்து ஆடிக்கொண்டு நின்றவர். இவர் தடியால் அடிச்சார். அப்போ அவ தூசணத்தால பேசினார்.